வணக்கம் நேயர்களே. ஆன்மீகம், பாரத தர்மம் என்றெல்லாம் சொல்லும்போது குரு என்கிற ஒருவரை பற்றியும் குரு சிஷ்ய தத்துவத்தை பற்றியும் நிறையவே கேள்விப்படுகிறோம், நிறையவே சிந்திக்கிறோம். குரு என்பவர் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர் என்பதை பாரத தர்மம் பல இடங்களில் நமக்கு தெரிவிக்கிறது. அந்த அளவுக்கு குருவினிடத்தில் உபதேசம் கேட்பதோ அல்லது குருவை மனதார வழிபடுவதோ முக்கியமானதா என்கிற ஒரு கேள்வி நவீன காலத்தில் இருக்கிற நம்மில் பலருக்கு ஏற்படலாம். இந்த கேள்விக்கு விடை காண்பதற்கு முன்னால் கிருஷ்ணாவதார காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை கொஞ்சம் எண்ணி பார்க்கலாம். கம்சனை அழிப்பதற்காகத்தான் கிருஷ்ணாவதாரம் நடந்தது என்று பலரும் சொல்கிறோம். கம்சன் மதுரை என்கிற நகரத்திலிருந்தான். அந்த மதுரை நகரத்திற்கு அருகிலிருந்த ஆயர்பாடியில் கண்ணன் வளர்ந்தான். கம்சனை அழிப்பதற்காக மதுரைக்கு வர வேண்டும் என்று கண்ணன் நினைக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு வளர்ந்தான். இருந்தாலும் கம்சனை அழிக்க வேண்டுமே என்பதற்காக தேவர்கள் நாரதரை தூண்டிவிட, நாரதர் போய் மெல்ல கம்சனை தூண்டிவிட, அதன் விளைவாக கண்ணன் வடமதுரைக்கு வந்தான். அப்படி வடமதுரைக்கு கண்ணன் வந்தபோது அவனுக்கு பதினோரு வயது என்பதாக கணக்கு. பதினோரு வயதில் மதுரைக்கு வந்தவன் கம்சன் செய்து வைத்திருந்த பலவிதமான அட்டூழியங்களை காண நேரிட்டது. கண்ணனை அழிப்பதற்காகவே கம்சன் வைத்திருந்த பலவற்றை அழிக்க நேரிட்டது. கடைசியில் கம்சனையே கண்ணன் அழித்தான். யாருமே அழிக்க முடியாத கம்சன் என்று பெயர் வாங்கியிருந்த அந்த கம்சனை கண்ணன் அழித்தான். இது நடந்துவிட்டது. இது நடந்தபோது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது, இந்த கண்ணன் வேறு யாரும் இல்லை, அன்றைக்கு அசரீரி உரைத்த அதே கண்ணன்தான், எட்டாவது பிள்ளை இவன்தான், கடவுள் வடிவம் இவன்தான் என்பது தெரிந்துவிட்டது.
இந்த நிலையில் வசுதேவர் கண்ணனிடத்தில் ஒரு சின்ன வேண்டுகோளை வைத்தார். வசுதேவருக்கும் கண்ணன் தன்னுடைய பிள்ளை என்பது தெரிந்துவிட்டது. கண்ணனுக்கும் வசுதேவர்தான் தன்னுடைய சொந்த தந்தை என்பதும் தெரிந்துவிட்டது. அப்போது வசுதேவர் கேட்டார், அப்பா கண்ணா, நீயும் பலராமனும் வடமதுரையை விட்டு போய்விடாதீர்கள். ஏனென்றால் இத்தனை நாட்கள் கம்சன் இருந்தான். கம்சன் அராஜகம் செய்பவன் என்றாலும் கூட பலசாலி. அவனுடைய பலத்தை பார்த்து பலரும் பயந்து போயிருந்தார்கள். எனவே அண்டை அசலிலே இருந்தவர்கள் இங்கே வரவில்லை. ஆனால் இப்போது அப்படி அல்ல. மற்றவர்களெல்லாம் கோபத்தோடு இங்கே வரக்கூடும், படையெடுப்பார்கள். அவ்வளவென்ன நடந்ததே. கம்சன் மணந்து கொண்டிருந்த ஜராசந்தனுடைய பெண்கள் அழுது கொண்டே ஜராசந்தனிடத்திலே போனார்கள். அந்த ஜராசந்தன் திரும்ப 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 மதுரை மீது படையெடுத்தான் என்று பார்க்கிறோம் இல்லையா? ஆக எப்படியாவது அண்டை அசலிலே இருந்து சிக்கல்கள் வந்தால் அதை சமாளிப்பதற்கு எங்களுக்கு நீயும் பலராமனும் உதவியாக இருக்க வேண்டும், இங்கேயே இருங்கள் என்று கேட்டார் வசுதேவர். சரியப்பா என்று சொன்ன கண்ணன் சற்று தூரம் அப்படி போய்விட்டு திரும்பி ஓடி வந்தான். அப்பா, நான் ஒரு விண்ணப்பம் வைக்கட்டுமா என்று கேட்டான். என்னப்பா என்றார். அப்பா, அண்ணாவும் நானும் இத்தனை நாட்கள் மாடுகளை மேய்த்தோம், கன்றுகளை மேய்த்தோம். ஆயர்பாடியில் சந்தோஷமாக இங்கேயும் அங்கேயும் ஆடித் திரிந்தோம். எங்களுக்கு பாடம் கேட்டு பழக்கமில்லை. குருவினிடத்திலே நாங்கள் பாடம் கேட்கவில்லை. இங்கே வந்து உங்களுக்கு ராஜரீகத்தில் உதவி செய்ய வேண்டும். இங்கே இருப்பவர்களெல்லாம் குருவினிடத்தில் பாடம் கேட்டவர்களாக இருக்கும்போது எங்களுக்கு பார்த்தால் ஆசையாக இருக்கிறதப்பா, நாங்களும் கூட குருவினிடத்தில் பாடம் கேட்க வேண்டும். ஒரு குருகுலத்திற்கு எங்களை அனுப்பி வையுங்கள். கண்ணனிடத்திலே இருந்து இந்த வேண்டுகோள் வந்த பின்னர்தான் வசுதேவர் சாந்தீபனியின் ஆசிரமத்திற்கு கண்ணனையும் பலராமனையும் அனுப்பினார் என்பதாக கணக்கு. உஜ்ஜயினியில் ஆசிரமத்தை சமைத்திருந்த சாந்தீபனியின் ஆசிரமத்திற்கு இரண்டு பேரும் போனார்கள் என்று பார்க்கிறோம். இந்த தருணத்தில் வசுதேவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாம் இல்லையா, எதிர்கேள்வியை. உனக்கு எதற்கப்பா குரு? நீ சாக்ஷாத் கடவுளின் வடிவம், உனக்கு எதற்கு குரு? உனக்கு தெரியாத விஷயமா?
கண்ணா, நீ கடவுள் அல்லவா? நீ பிறந்த அன்றைக்கு தேவகிக்கு சங்கு சக்கரதாரியாக காட்சி கொடுத்தாயாமே. தேவகி சொன்னாள், எனவே உனக்கு எதற்கு குரு என்று கேட்டிருக்கலாம் இல்லையா? அப்படி கேட்கவில்லை. அது மாத்திரமல்ல, சாந்தீபனியின் ஆசிரமத்திலே என்ன நடந்தது என்று பார்த்தால் இன்னமும் ஆச்சரியமாக இருக்கும். சாந்தீபனியின் ஆசிரமத்தில் கண்ணன் யார் என்று தெரியும், பலராமன் யார் என்று தெரியும். இருந்தாலும் கூட அவர்களுக்கு எந்த விதமான தனிப்பட்ட சலுகைகளும் தரப்படவில்லை. குசேலரை பிற்காலத்தில் சந்திக்கும் போது கண்ணன் சொல்கிறான், குசேலா, நானும் நீயும் குருவின் ஆசிரமத்தில் படிக்கும்போது சுள்ளிகள் பொறுப்பதற்காக ஒன்றாக போனோமே, நினைவிருக்கிறதா? சுள்ளிகள் பொறுக்குவதற்காக ஒன்றாக போனார்கள். சுள்ளி பொறுக்குவதற்கு போனது யார்? கண்ணன். வசுதேவருடைய மகனாக இருக்கிற வாசுதேவ கண்ணன். யாரும் அழிக்க முடியாத கம்சனை அழித்த கண்ணன். அப்படியானால் அந்த குருவின் ஆசிரமத்தில் எந்த விதமான பேதமும் இருந்திருக்கவில்லை என்றுதானே புரிகிறது. குசேலருக்கும் கண்ணனுக்கும் ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான் இல்லையா? இதிலே இருந்து என்ன விளங்கிக் கொள்கிறோம்? குரு பெரியவர், குருவின் ஆசிரமம் உயர்ந்தது என்பது மாத்திரம் அல்ல, தெய்வமே மனித சட்டை போர்த்து கொண்டு வந்தாலும் கூட ஏதாவது ஒரு குருவினிடத்திலே பாடம் கேட்பது அவசியம். இப்போது எண்ணி பார்க்கலாம், இந்த நவநாகரிக காலத்தில் எங்களுக்கெல்லாம் குருகுலவாசம் செய்வதற்கு வாய்ப்பில்லையே, என்ன செய்வது என்றால், அவரவர்கள் உள்ளத்தில் ஒரு குருவை வரித்து அந்த குருவினிடத்தில் சாதாரணமாக கூட பாடம் கேட்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கூட கிடைக்கவில்லை என்றால் கண்ணனையே குருவாக நினைக்கலாம், ராமனையே குருவாக நினைக்கலாம், அம்பாளையே குருவாக நினைக்கலாம். அந்த தெய்வத்தையே குருவாக மானசீகமாக எண்ணி என்னை முறையாக வழிநடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். ரமண மகரிஷி எப்போதும் சொல்லுவார், ஒரு குரு என்ன செய்கிறார் தெரியுமா? நம்மை விரைவாக தெய்வத்திடம் சேர்க்கிறார். எப்படி என்றால், மழை பெய்கிறது, அந்த மழை நீர் பூமியில் விழுந்தால் அது எப்படியும் கடலை போய் அடைய வேண்டும். அதுதான் ரெயின் சைக்கிள். சில நேரங்களில் என்னாகும், மழை நீர் எங்கேயாவது ஒரு வறட்டு பூமியில் விழும். அந்த வறட்டு பூமியில் அப்படியே எவாப்ரேட் ஆகும். அப்போது அது கடலுக்கு போக முடியாது. ஆனால் அடுத்த முறை மழை பெய்யும் போது மறுபடியும் அது வறட்டு பூமியில் விழுந்தால் மறுபடியும் எவாப்ரேட் ஆகும், மறுபடியும் அப்படியே சுற்றி வரும். ஒருவேளை ஒரு முறை மழை பெய்யும் போது அந்த நீர்த்துளி நதியில் விழுந்தால் அந்த நதி கடலுக்கு போகும்போது அந்த நீர்த்துளியும் கடலில் போய் சங்கமம் ஆகிவிடும். பல நேரங்களில் இந்த ஜீவான்மா வறட்டு பூமியில் பிறப்பது போல பிறந்து விடுகிறது, சுற்றி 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 வருகிறது. ஆனால் என்னதான் சுற்றி சுற்றி வந்தாலும் எப்படி நதியில் பட்ட நீர்த்துளி அந்த பிறவியிலேயே கடலுக்கு போய்விடுகிறதோ, அப்படி குருவை தொட்ட இந்த ஜீவன் அந்த குருவின் பாதை வழியாகவே பரம்பொருளை சேர்ந்துவிடும் என்று விளக்குவார் ரமணர். உண்மைதானே? குரு நம்மை அருள் கொடுத்து காப்பார். குருவின் அருள் திருவருளாகவும் பிரகாசிக்கும் என்பதுதானே உண்மை.